Welcome to our channel Simply Mom Tamil channel. என்னடா எடுத்தோடனே சோளக்காட்டை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தாங்க. பின்னாடினா ஒரு 15 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த காட்டுக்குள்ளே தான் எங்கள் மாமியார் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகும்போது சரி பார்க்க அழகாக இருந்துச்சு அப்படின்ட்டு எடுத்தேன். நம்ம இப்போ வில்லேஜில் இருக்கனால அடிக்கடி இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து வரும். ஈவினிங் டைம்ஸ் எல்லாம் வந்து அந்த வியூஸ் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து சுற்றி மலை இருக்குது. மலைக்கு சென்டரில் தான் இந்த ஊர் இருக்குது. ஸோ உங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து அடிக்கடி நான் போஸ்ட் பண்ண பார்க்குறேன். இது பாருங்கள், அந்த சோளம் வந்து ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆனால் அப்படியே வச்சுருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்து எப்பயும் போல் ரெகுலர் ரொட்டீன் தான். காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஸோ பாத்திரம் கழுவி வச்சதை வந்து எடுத்து அடுக்கி வச்சேன்னு சொல்லிட்டு பிளேட் ஸ்டாண்டில் பிளேட்டெல்லாம் அடுக்கி வச்சிட்ருந்தேன். இங்கெல்லாம் சிட்டியில் இருக்கிற மாதிரி இந்த வண்டி சவுண்டு, அப்புறம் எப்போ கஜ கஜன்னு இருக்கிற மாதிரியெல்லாம் இங்கே இருக்காதுங்க. ரொம்ப அமைதியாக இந்த காக்கா குருவி சத்தம், அப்புறம் ஆடு மாடு கத்துற சத்தம், இது மட்டும்தான் கேட்கும். ஸோ ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம ரிலாக்ஸாக வேலை செய்யலாம். நம்மளுக்கு எந்த ப்ரெஷர் இருந்தாலுமே வந்து மைண்டில் நிற்காது. அந்தளவுக்கு காமாக இருக்கும். இங்கே வந்து மார்னிங் டைம் ஒரு 6 to 6 இல்லை, ஒரு 5 to 7 வரைக்குமே கிளைமேட் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஈவினிங் டைம் வந்து ஒரு 5 to 6, 6:30 வரைக்கும் கிளைமேட் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த டைமில் நான் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் கிளிப்ஸ் எடுத்து ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. சரி துணி ஊற வச்சுருந்தேன், போய் துவைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவைச்சிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, நான் ரீல்ஸில் காமிச்சிருப்பேன் ஒரு பம்பு செட்டு. ஸோ அங்கே போய் துணி அலாசிக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு 15 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சரி ஓகேங்க, நான் அங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக வந்துட்டோம். தண்ணி ஃபுல்லாக எடுத்து விட்ருக்காங்க. வயல்லெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போயிருக்கும் போல், அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே ஏற்கனவே சோளம் போட்டிருந்தாங்க. இப்போ அதை வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எதோ போடுவாங்க போல், அதனால் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. சரி நானும் சரி துணி அலாசலாம் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அலாச போயிட்டேன். இங்கே வந்து கிளைமேட் வந்து வெயிலும் அடிக்குது, கிளைமேட் வந்து மோடமாகவும் இருக்குது. ஸோ மழை கீழ வந்துடும்னு சொல்லிட்டு நான் சரி சீக்கிரமாக துணி அலாசிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டேங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.